ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை அருவருப்பான காரியம். வாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். விசுவாசத்துடன் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதங்களை செய்வார். ஒருவன் பெண்ணோடே சம்யோகம் பண்ணுகிறது போல ஆணோடே சம்யோகம் பண்ணினால் அருவருப்பான காரியம் செய்த அவ்விருவரும் கொலை செய்யப்பட கடவர்கள். செய்த அவ்விருவரும் கொலை செய்யப்படுவார்கள். அவர்கள் இரத்தப்பழி அவர்கள் மேல் இருப்பதாக. லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின்படி இந்த மாதிரி அருவருப்பான காரியங்கள் இந்த கடைசி காலத்தில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த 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 பாவமான காரியத்திலிருந்து விடை பெறுங்கள். அநேகரும் தேவனோடு இருங்கள், தேவன் உங்களோடு இருப்பார். விசுவாசிங்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான கர்த்தருடைய வார்த்தை உடனுக்குடன் என் மூலியமாக தேவன் பேசி கொண்டிருப்பார். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை பார்த்த உங்கள் யாவரையும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள். ஆமேன்.